ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So இன்னைக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு நியூ என்ட்ரி, அதாவது நியூ ஃபேமிலியே வந்து இன்னைக்கு என்ட்ரி ஆனாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஸ்ருதிக்கு பேரா வந்து ஒருத்தர் வந்திருக்காரு. ஸோ அவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கணேஷ். ஸோ இவர் வந்து இதுக்கு முன்னாடி காற்றுக்கான வேலி சீரியலில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்லாம் இருக்காங்களே, ஸோ அதில் ஒன் ஆஃப் the role வந்து இவர் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் தான் வந்து இன்னைக்கு சீரியல் வந்து என்ட்ரி கொடுத்திருந்தாரு. இவரோட கேரக்டர் பார்க்கும்போது நெகட்டிவ் ஷேட் மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த ஃபேமிலியே வந்துட்டு ஸ்மக்லிங்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் ஃபேமிலி தான். ஸோ ஆல்ரெடி இவங்களே ஸ்ருதியோட ஃபேமிலியே கொஞ்சம் நெகட்டிவிட்டி கேரக்டர். ஸோ இதில் அவங்களும் வேறையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் இவங்களோட மேரேஜ் ட்ராக் இவங்களுக்கு ரவி ஸ்ருதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஃபேமிலி டோட்டலாக வந்து ஒரு நெகட்டிவ் ஒரு வில்லன் ஃபேமாக வந்து மாறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. இன்னும் எபிசோடில் வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்க போறாங்க. ஸோ அங்கே போனதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்ருதிக்கு தெரிய வருது இந்த மாதிரி பொண்ணு பார்க்க தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் பிஜு அவர் வராரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மேலே பேச போறாங்க. ஸோ அங்கேயுமே ஒரு சர்ப்ரைஸான அந்த கன்னெல்லாம் கொடுத்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் உண்மையெல்லாம் ஃப்ராங்காக சொல்லிட்டாரு இன்னைக்கு, அம்மா ஸ்மக்லிங்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயே வந்து ஸ்ருதி ஒரு மாதிரி பயந்துட்டாங்க. ஸோ அங்கேருந்து கீழே இறங்கி இந்த மாதிரி டப்பிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஒரு போராட்டமே இருக்குது. இது வந்து டைரெக்டாக வந்து மீனாட்டை வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மீனாட்டை வந்து இந்த மாதிரி நாங்கள் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஃப்ராங்காக சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு ரவிக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு அவங்களுடைய ஃப்ரெண்டு தான் வராங்க இல்லையா, விஜயோட ஃப்ரெண்டு. ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பட் அதோட எபிசோட் முடியுது. பட் நாளை எபிசோட் வந்துட்டு அந்த வீட்டிலேருந்து வந்தவங்க ஏதோ அப்பாவை தப்பாக பேசுகிறாரு. ஸோ அதனால முத்து போய் அடிக்கிற மாதிரியும், ரவியுமே இதான் சாகுப்பா, நம்ம பிடிச்சி திட்டி விட்டால் தான் நம்மளை வேணாம்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவருமே பிடிச்சி திட்டி விட்டுறாரு. ஸோ இதுதான் வந்து இன்னும் எபிசோடில் நடந்துருந்துச்சு. பட் இதுக்கப்புறம் வந்து நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு நினைக்கிறேன். ஏன்னா வில்லன் கேரக்டர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஒருத்தர் வராரு. ஸோ அடுத்தடுத்து வில்லன்கள் கேரக்டர் என்ட்ரி ஆகிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா மீனா வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு வில்லன், இங்கே வீட்டிலே இருந்தீங்கன்னா ரோஹிணியை வச்சு மூவ் பண்ணலாம். ஸோ வெளியே போனீங்க அப்படின்னா இந்த ஒரு கேரக்டர் வில்லன். ஸோ நிறைய வந்து சைட் ட்ராக்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க விகடன் சைட்லேருந்து. ஹோப் இது வந்து கண்டினியூ ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய ட்ராக்ஸ் இருந்தால் மட்டும்தான் 9 PMல நம்மளாலையும் சர்வை பண்ண முடியும். ஏன்னா நிறைய ஸ்டோரிஸ் வந்து கிடைக்கும். ஸோ எதிர்நீச்சலுக்கு பீட் பண்ணணும்னா இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ ப்ரொமோ எடிட்டிங் வந்து நல்லா வேணுங்க. அதுதான் வந்து நான் அடிக்கடி சொல்கிற விஷயம். ஸோ எந்த அளவுக்கு டீம்ஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த விஷயம் வந்து இன்றைக்கி டீமுக்கு போயிருக்கும். ஸோ என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உங்களுக்கு கேட்டுட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.